ஹாய், வணக்கம் மக்களே, நான் ஷீபா. முதலில் ஒரு முக்கியமான விஷயம். என்னால் இப்போது நேரலையில் வர முடியவில்லை. ஏனென்றால் யூடியூப் விதிகளின்படி எனக்கு ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேல் வந்தால்தான் என்னால் நேரலை வர முடியும். ஆனாலும் கண்டிப்பாக நான் விரைவில் நேரலை வருவேன். உங்கள் ஆதரவு அதற்கு தேவை. இப்போதைக்கு தினமும் பிளாட்ஸ் பத்தியே வீடியோக்களை பார்த்து பார்த்து உங்களுக்கு சலித்து போயிருக்கலாம், எனக்கு புரிகிறது. ஆனால் என்னைப் போல இருக்கும் ஒவ்வொருவருக்கும் வீடு என்பது எவ்வளவு பெரிய கனவு என்பது புரியும். அதனால் இது சலிப்பான விஷயமல்ல, இது நம் வாழ்க்கையின் மிக முக்கியமான இலக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு பிளாட் அல்லது வீடு வாங்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் வீடியோ போடுறது யாராவது ஒருத்தருக்கு பயன்பட்டால் கூட போதும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பிளாட் அல்லது வீடு வாங்கும்போது கண்டிப்பா நம்ம கவனிச்சே ஆக வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். இருப்பிடம், வாழும் சூழல் மிக முக்கியம். முதல் விஷயம் இருப்பிடம், அதாவது லொகேஷன். ஏன் லொகேஷனை நான் முக்கியம்னு சொல்றேன்னா, நம்ம வாழப்போற வீட்டை சுற்றி ஒரு நல்ல சமூக சூழல் இருக்கணும். சுட்டி ஒரு முப்பது குடும்பங்கள் அல்லது வீடுகள் இருந்தா அது வாழும் இடமா, அதாவது ரெசிடென்ஷியல் ஏரியாவா இருக்கும். வீடுகளே இல்லாம காட்டுப் பகுதியில இருக்கிற இடத்துல போய் தனியா வீடு கட்டி வசிக்கிறது ரொம்பவே கஷ்டம். வாழும் இடம் பாதுகாப்பானது மட்டுமல்லாம உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஒரு நல்ல சமூக ஆதரவையும் கொடுக்கும். வசதிகள் மற்றும் வளர்ச்சி, எதிர்காலத்தை மனதில் வையுங்கள். ரெண்டாவது விஷயம், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல என்னென்ன வசதிகள் இருக்கு. இதத்தான் அடிப்படை வசதிகள், அதாவது பேசிக் கம்யூனிட்டிஸ்னு சொல்றோம். பள்ளிகள், பேருந்து நிலையம், மருத்துவமனைகள் இதெல்லாம் பக்கத்துல இருக்கணும். இது எல்லாமே ஒரு அத்தியாவசிய தேவை. அது மட்டுமல்லாம அந்த இடத்துக்கு பக்கத்துல ஏதாவது பெரிய வளர்ச்சி திட்டங்கள் நடந்துட்டு இருக்கான்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு புதிய மேம்பாலம், தொழிற்பேட்டை அல்லது பெரிய வணிக வழக்கம் ஏதாவது வரப்போகுதா? இப்படி வளர்ச்சி இருக்கும் இடத்துல நீங்க முதலீடு செஞ்சா உங்க பிளாட் அல்லது வீட்டின் மதிப்பு எதிர்காலத்துல கண்டிப்பா உயரும். விலை மற்றும் ஆவணங்கள், பணமும் பாதுகாப்பும். மூணாவது மற்றும் மிகவும் முக்கியமான விஷயம், அது விலையும் ஆவணங்களும் தான். நீங்க வாங்க போற பிளாட்டின் சந்தை விலை என்ன இருக்குன்னு சரியா தெரிஞ்சுக்கணும். அதிக விலையோ அல்லது ரொம்ப குறைவான விலையோ இல்லாம ஒரு நியாயமான விலையில வாங்கணும். அதை விட மிக முக்கியம் ஆவணங்கள். பட்டா, வில்லங்கச் சான்றிதழ், மூலப்பத்திரம் இதெல்லாம் சட்டப்படி தெளிவா, அதாவது டாக்குமெண்ட் கிளியரா இருக்கணும். ஆவணங்கள்ல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஒரு நல்ல வக்கீல கேட்டு செக் பண்றதுதான் புத்திசாலித்தனம்.